ஃப்ரெண்ட்ஸ், இது ராமேஸ்வரம் சாய் யூடியூப் சேனல். இன்றைக்கி ராமநவமி. நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஆனந்த சாய் கோயிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். ஆனந்த சாய்பாபா கோவில்.
அடுத்ததாக நம்ம சாய்பாபா கோயிலில் உதியை பற்றி பார்ப்போம். உதினா என்னென்னா, சாய்பாபா கோயிலில் கொடுக்குற அந்த சாம்பல் திருநீறு தான், அருள் பிரசாதம் தான் உதின்றது. எல்லா சாய்பாபா கோயிலையும் அக்னி குண்டம் இருக்கும். அந்த அக்னி குண்டம் தான் நீங்கள் பார்க்குறது. இதுக்கு பேர் துணி அக்னி குண்டம் என்று பெயர். சாய்பாபாவுக்கு எதிரே அந்தணர்கள் மந்திரம் கூற சாய்பாபாவுக்கு அபிஷேகம் நடந்தது. அந்த அபிஷேக இதை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக நம்ம சாயப்பா வந்து சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிட்டாங்க. அவரவர் மனசில் சாய்பாபாவை நினச்சி எல்லா பிரார்த்தனைகளையும் வைங்க. சாய்பாபா கண்டிப்பாக எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தருவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தாங்க. Thank you friends.